YouTube channel இருக்கும் என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிமையான ஒரு மதிய வணக்கமா. நான் உங்கள் கோவை மீரா. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிந்து மேடம் வந்திருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள 40 குழந்தைகள், அதாவது நம்ம வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க தான் சமைக்க சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய சொந்த செலவில் இன்னைக்கு சமைச்சு வயிறார நம்ம குழந்தைங்களோட சேர்ந்து நானும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அது போக அவங்களோட சேனலுக்கும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள்லாம் என்னுடைய அன்பு மகன் முத்து வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி, நம்ம வீட்டில் எப்போ செய்கிற பிரியாணி தான், அதை நம்ம சமைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே யார் சமைக்க போகிறாங்க அப்படின்னா பக்கத்துல இருந்து பக்குவமாக பொறுப்பாக யார் செய்வான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்னோட பொண்ணு ரெஜினா தான் செய்ய போகிறாங்க. ஆமாம் தானம்மா? என்ன சிரிக்கிற பாருங்க,
ஆமாங்க.
அவங்களுக்கு ஒரு க்ளோஸ் போடுங்க.
பக்குவமாக பொறுப்பாக அப்படின்னு என்னென்னா மெயினாக எதை மறப்பாங்களோ அதை மறந்துடுவாங்க எங்கள் பொண்ணு. என்ன பார்த்தீங்கன்னா உப்பு போட மாட்டாங்க. உப்பு போட்டாலும் ஹெவியாக போட்டுருவாங்க. என்ன சாமி உப்பு போட்டு அதிகமாக அப்படின்னா, அம்மா உங்களுக்கு கரெக்டாக இல்லையாம்மா அப்படிம்பா. அழகாக மெயின்டைன் பண்ணிடுவா அதெல்லாம். ஆனால் இன்றைக்கி பக்கத்துலேயே இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா இதுக்கு நம்ம கம்மியாக சமைக்கிறோம். நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டரே எடுத்து பெரிய லெவலில் நம்ம சமைச்சாலும் அதெல்லாம் ஒரு பக்குவம் வரணும் இல்லைங்களா? அதனால சமைக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள்.
அவ்வளோதான். இது சமைக்கிறது அடுத்தது அப்படியே ஸ்டார்ட் வந்து இல்லை இல்லை, அது தேவைப்படும் போது வச்சுக்கலாம்.
வைக்க முடியலையா ஸ்டாண்டு? வைக்க முடியலையா?
கையில் போய்
சரி, உன் கை வலிக்குமேன்னு சொன்னேன்.
லைட் எங்க தங்கம்?
இங்கே இருக்கு.
ஆரம்பிச்சிடலாமா? இப்படி வாடா, இப்படி வந்து.
இருங்க இருங்க இங்கே இங்கே வருது.
அந்த பாத்திரம்
ஓ, அது ஃப்ரண்ட்ல வருமா? அங்கதான் சமைக்க போறோமா நம்ம?
ஆமாம் சிஸ்டர், இப்படி.
இப்படி
முதல்லயே இன்ட்ரோ பண்ணிக்கலாமே.
இல்லை, இந்த சைடு வச்சா நல்லா இருக்கு. ஆமாம், டேக்ல தான் இருக்கு.
ரெடி சிஸ்டர், ஸ்டார்ட். கொஞ்சம் ஃபாஸ்டர். ஆஹா, மங்களகரமா பத்த வச்சுட்டாங்க. இனிமேல் ஒரே கலக்கல் தான். வேற லெவலு பிரியாணி செம்மையா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சமைக்கும் போது ஸ்பெஷலாக போட்டுருவாங்க.
அடுத்த
நான் என்ன பண்றேன், கொஞ்சம் பேக் வந்துட்டுமா? என்னாச்சு?
இல்லை இல்லை, இருக்கிறது அப்படியே எடுக்கணும்.
க்ளோஸ் வேற.
ஆமாம், இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் ரெண்டு வேணும். நீங்கள் நார்மலாக
அவர் ஒயிட் போயிட்டு இருக்காரு. வேணா கோழி தரையை அறுக்கிற மாதிரி என்ன அரு அரு மறுக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே மூணு
பாப்பா சமையல்
பக்கத்துலேருந்து சொல்ல மாட்டேங்க.
அம்மா சொல்ல இரு, நான் போய் நெய் வைக்கிறேன்.
வா, வாடா. டேய், ஆஃப் எடுப்போம்.
அங்க ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு, ஞாபகம் இருக்குல்லையா உனக்கு? இப்போ நம்ம நெய் சேர்த்துப்போம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றியாச்சு, அடுத்து நம்ம நெய் சேர்த்துப்போம்.
நெய் போட்டு அந்த வாசனைக்கு வேற லெவல்ல இருக்கும். நெய் போடும்போது உங்களுக்கு
நெய் பத்தும்போது மேலே தண்ணி
அக்கா இங்க
இங்க நில்லுங்க, நான் சொல்லிடுறேன். இவங்க யாரா புதுசா ஒரு ஆளு எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்கன்னு பாக்குறீங்களா? நம்மளோட மீரா சிஸ்டரோட பொண்ணு. அவங்க தான் இன்னைக்கு சமைக்க போறாங்க. அடுத்து மீரா சிஸ்டரும் சமைக்க போறாங்க. கலந்து ரெண்டு பேரும் கலந்து வேற லெவல்ல சிக்கன் பிரியாணி பண்ண போறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. மாஸ்டர் வந்து ஆர்டர் பண்ண பண்ண அசிஸ்டன்ட் வந்து இப்ப குக்கிங் பண்றாங்க. வேற லெவல்ல பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம ரெஜினா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் பக்கத்துலேயே இருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பிரியாணிக்கு என்ன பண்ணுறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து வீடு அவங்க ஊருக்குலாம் போகும்போது சமைச்சிருக்காங்க. ஒரு கோயில் திருவிழா போய் சமைச்சிருக்காங்க, நான் கேள்விப்பட்டேன், ஆனால் சாப்பிட்டது இல்லை. இன்னைக்கு பார்ப்போம்.
இல்ல இல்ல, அவங்க சிஸ்டர் முன்னாடியே சொல்லிட்டாங்க, உப்பு உப்பு போட்டுருவாங்களாம்.
சால்னா
அதனால வந்து மேல் பார்வைக்கு எங்க சிஸ்டர் கூடயே இருக்காங்க.
நீங்க பால் போடுங்க.
போதுங்கம்மா.
போதும் போதும் போதும்.
போயிட்டு இருக்கு. நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டே இருக்கு. இந்த வெங்காயம் என்னும் போது என்ன கொஞ்சம் கலாய்ப்பாங்க.
அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்லாங் இருக்கும்.
ஆனியன் ஆனியன்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னை போயிருக்கும்போது நான் கேட்டேன், அவங்க வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிருந்தாங்க. அப்போ நான் வெஜிடபிள் பிரியாணி செய்யும்போது கேட்டேன், சிந்துக்கா அது வெங்காயம் இல்லையாக்கா அப்படின்னா. அப்போ உங்க பொண்ணை கூப்பிட்டு, பவி கொஞ்சம் வெங்காயம் எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. அவங்க பொண்ணு என்ன வெங்காயமா அப்படின்னு, வெங்காயம் எங்களுக்கு அப்படியே பழைய சிஸ்டம் அப்படின்னாங்க. அதுதான் இப்போ சொல்லி காட்டுறாங்க நம்ம.
ஆமா, செம்மையா போயிட்டு இருக்கு. சாரி, இந்த ஆனியன் வதங்கும் போது, இந்த ஆனியன் வதங்கும் போது உப்பு போட்டா சீக்கிரம் வதங்குவாங்க.
ஆமா,
இனிமே அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன்.
வச்சு அடுத்து நம்ம சென்னை போகும்போது அவங்க எப்படி சமைச்சு நமக்கு அதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம்.
என்னதான் பார்த்தாலும் எனக்கு வராது. பட் ஆனா வீட்டுல சமைக்கிறது வராது. ஆனா மக்களுக்கு சமைக்கிறோம் பாத்தீங்களா, அப்ப எல்லாரும் நம்ம தம்பி மருமக என் பொண்ணு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ,
பண்ணும்போது இது தோல் போட்டுருவீங்களா சிஸ்டர்?
நெய் ஊற்றி நெய் ஊற்றி தான் பிரியாணி.
நெய் ஊத்துவாங்களே.
கோயம்புத்தூர் ஸ்டைல்.
இந்த அரிசி கழுவ சொல்லுமா?
இந்த இதுவெல்லாம் கேட்கலாமா?
வெங்காயம் வெங்காயம்.
சரி, அந்த ஆனியன்லயே நான் சொல்லிடுறேன் சிஸ்டர், வராது நீங்க வேற என்ன கலாய்க்கிறீங்க. இப்ப இது வதங்கிட்டு இருக்கு. அந்த கேப்ல ஒரு சின்ன கேள்வி உங்களை கேட்கணும்.
கேளுங்க சிஸ்டர். ஆனா பாத்திரம் சூடா இருக்கு, அதையும் பார்த்து கேட்கணும்.
எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிச்சுன்னா அவங்கள ஃபேனா ஏத்துக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
உண்மைதான் சிஸ்டர்.
உங்களோட வீடியோ நான் எதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் பேர் எனக்கு சரியா தெரியல.
வீடியோ சொல்லுங்க, அந்த என்ன டைலாக்னு சொன்னா நான் பாருங்க.
விஜய் அக்கா பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு தூண்ல இப்படி கை வச்சுக்கிட்டு கரெக்டா இந்த இடம் தான் மருத.
இந்த இடத்துல மருத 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 மருத
அந்த படத்துல ஒரு டைலாக் பேசிருப்பீங்க, வேற லெவல்ல பேசுங்க. அந்த டைலாக் ரெண்டு வார்த்தை பேசிட்டு
அப்படின்ட்டு முன்னாடி ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த செய்முறையை செய்யறதை பத்தி ஒரு மொய் செஞ்சு வச்சா அந்த மொய்யை எப்படி நம்ம திருப்பி வாங்குறது அப்படிங்கிறது அந்த படம் ஃபுல்லாவே எடுத்துருப்பாங்க. அந்த கருத்தை வச்சுதான் படம் ஃபுல்லாவே போயிருக்கும். அந்த டைலாக் தான் அந்த இடத்துல வந்து பண்ணியிருப்பேன்.
அது சொல்லுங்க.
15 வருஷமா இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாதுன்னு நினைக்கிற வந்திருக்கிறேன்னா சொந்தம் சொல்லி வருவாட வரல. எனக்கு செய்ய வேண்டிய செய்முறைய வட்டி முதலுமா செய்ய சொல்லி அவ காதுல உரைக்க சொல்லு. யோ என்ன என் நட்டு வச்ச குத்துக்களா நின்றுட்டு இருக்க, எடுத்து சொல்ல ஒரு வாடகை பசங்க கூட்டு வரட்டுமா அப்படின்னு வந்து கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
அந்த டைலாக் பார்த்தாங்க நான் வந்து இம்ப்ரெஸ் ஆகி இவங்க ஃபேன் ஆயிட்டேன். நான் நிஜமா சொல்றேங்க, இவங்க நம்பரை எங்கெங்கேயோ தேடி அதுக்கப்புறம் ஒரு தம்பி உச்சம்னு ஒரு படத்துல ஒரு தம்பி கிட்ட தான் நம்பர் வாங்கி உங்க சிஸ்டர் ஹெல்ப் பண்ணி அந்த தம்பி நம்பர் கொடுத்து இவங்களை பிடிச்சேன். அவ்வளவு பிஸியான செலிபிரிட்டி இவங்க.
இருங்க இதை சொல்லிடுவோம். வெங்காயம் வந்து அரைச்சோம். வெங்காயம் வணங்கிருச்சுமா, நம்ம இஞ்சி போட்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இல்லை சார்.
இஞ்சி பூண்டு இதுல போடணுமா சிஸ்டர்? இல்ல, நான் பிரியாணி பார்த்துருக்கேன், பட் இது ஒரு டிஃப்ரெண்டா பிரியாணியா இருக்கு. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம மீரா சிஸ்டரோட பிரியாணி வந்து வேற லெவல்ல தான் வரும்னு நினைக்கிறேன். அது கோயம்புத்தூர் ஸ்டைல் என்ன சிஸ்டர்?
ஆமாங்க சிஸ்டர்.
சென்னை ஸ்டைல் வேற பிரியாணி, இது கோயம்புத்தூர் ஸ்டைல். பார்த்துட்டே இருங்க. ஃபேஷன் டிசைன் படிச்சதுன்னா ஒரு நண்பர் சொல்லி அவங்க தான் கூப்பிட்டு விட்டார். விட்டோடனே சொன்னாங்க, உன் பொண்ணா ரீ அப்படின்னாங்க. ஆமாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க. இந்த சினிமாவில் வந்து நாங்கள் கேரக்டர் ஆர்டிஸ்ட் கஷ்டப்படுறதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட டயலாக் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்து என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கும், என்னுடைய உறவுகள், அதாவது என்னோட ரசிகர் நான் என்னைக்கு சொல்ல மாட்டோம், என்னோட உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக் இருக்கும்போது சொல்லுவாங்க, நீங்க பானுப்பிரியா அம்மா மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னாங்க.
ஓகே,
அப்புறம் அதே மாதிரி ஒரு வீடியோ நாங்கள் போட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேர் விஜய் அம்மா அவங்கள மாதிரி போட சொன்னாங்க.
ஐயோ அது சான்ஸே இல்லை.
அது அதுவும் ஆமாங்க சிஸ்டர்.
அந்த கோவில்ல ஒரு கிரீன் கலர் சாரி கட்டி போட்டீங்கல்ல, வேற லெவல்.
ஆமாங்க.
அப்படியே கேருஜம்மா பார்த்தா திட்டம் அவங்க தங்கச்சினே உங்களை சொல்லலாம், அப்படியே இருந்தது.
அந்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரண்யா அம்மாவோட வீடியோஸ் நாங்கள் நிறைய போட ஆரம்பிச்சோம். அப்போ நிறைய மக்கள் எனக்கு சொன்னது, அம்மா சரண்யா அம்மாவோட வீடியோ உங்களுக்கு அப்படியே சூட் ஆகுது, நீங்க சரண்யா அம்மா மாதிரி நீங்க வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஏற்கனவே ஒரு அவள் கூட நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு யாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அது இன்ட்ரோ எடுத்த நம்ம கட்சினா கேட்டாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், ஜானகி அம்மாவை நம்ம ஒரு டைம் பார்க்கணும், திருநங்கைகள் எல்லாத்துக்குமே அவங்கள அவ்வளோ உயிராகவே தான் நினைப்பாங்க, அவங்களை பிடிச்சிருக்கும், அதனால வந்து அவங்கள பார்க்கணும்னு சொன்னேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரண்யம்மாவோட டைலாக் எடுத்து நாங்கள் நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம். அதனால சரண்யம்மா மட்டும் சிஸ்டர் ஒரு நாளைக்கு நான் பார்க்கணும், அவங்க கூட பேசணும்னு எனக்கு ஒரு ஆசை.
கண்டிப்பா நான் உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்.
சரி,
இது வந்து எப்படி சொன்னா வெறும் வாய் வார்த்தையே கிடையாது. அவங்க கேரக்டர் வந்து அவ்வளவு சூப்பர் கேரக்டர்.
நல்லா கேளுமா.
ஒருத்தவங்களை வந்துட்டு இல்லை அப்படின்னு அவாய்ட் பண்ண மாட்டாங்க. முடிஞ்சா இன்னைக்கு பேச வச்சிடுறேன் போன்ல. நேர்ல நீங்க சென்னைக்கு வந்தா நான் நீங்க மூணு எனக்கு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
ஒண்ணு வந்து கனகா மேடம், இன்னொன்னு வந்து இவங்க ஜானகி அம்மா, இன்னொன்னு வந்து வடிகரசி அம்மா, நம்ம எல்லாரையும் கண்டிப்பா.
ஆமாங்க சிஸ்டர். ஆமாம், உங்களை பார்க்கணும், ரொம்ப நாள் நாள் ஆசை எனக்கு.
அதுக்கு நீங்க சென்னைக்கு வரணும்.
ஆனால் சிஸ்டர் கண்டிப்பா இவங்க போய் பார்க்கணும் அப்படிங்கும்போது நம்ம அங்க போய் தானே ஆகணும். கண்டிப்பா நம்ம வரணும்.
அதுதான் சிஸ்டர், இப்போ இவங்கள மாதிரி எல்லாமே நீங்க டிக்டாக்.
அதுக்கப்புறம் அது ஆனதியான்னு சொல்லிட்டு அதை எடுத்துருக்காங்க, படத்துக்கு பேர் மாற்றிருக்காங்க.
சரி.
நம்ம சாத்தூர் பக்கத்துல, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்துல தான் அந்த மூவி எடுத்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஹெச் நர்ஸா நம்ம பிரியங்கா ஞாபகம் இருக்கு உங்களுக்கு, வடிவேல் சார் கூட நிறைய காமெடியெல்லாம் வந்திருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களுக்கும் சையத் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காது கேட்காத ஒரு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த பொண்ணு கன்சீவாக இருக்க மாதிரி அவங்களுக்கு டெலிவரி பார்க்குற, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை நர்ஸாக வேலை பார்க்குற மாதிரி நானும் அதில் வந்து சிசிஆர் ரெஜினா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு படம் போயிட்டு இருக்கு, சப்தகனி நர்ஸ் ஒரு மூணு சொல்லியிருக்காங்க.
மூவி போயிட்டு இருக்கு.
ஆமாம் சிஸ்டர், அதில் வந்து முழுக்க முழுக்க ரெஜினா தான் அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க.
வாவ், சூப்பர்.
ஒரு சின்ன கேரக்டர் தான் போனாங்க.
வாழ்த்துக்கள் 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 உங்களுக்கு.
அது அப்புறமா வந்து ஃபுல்லாகவே அந்த படம் ஃபுல்லாகவே ரெஜினா தான் அது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா நான் வந்து உங்க வீடியோ வந்து இந்த டெரரா பண்ணீங்கல்ல, அந்த வீடியோ எடுத்து நான் வெற்றிமாறன் சார் அனுப்பிச்சிருக்கேன்.
ஓ, ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர்.
ஓகேங்களா? சுசீந்தர் சார் அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம்
வெற்றிமாறன் சார் மூவிலாம் அவர் ஒரு வாய்ப்பு, அதாவது என்னன்னு கேட்கலாம், முதல்ல சிஸ்டர் சொன்னாங்க, எங்க திருநங்கை சமுதாயத்தை சார்ந்தவங்க நிறைய மக்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்களுக்கு அதெல்லாம் ஈஸியா அவங்க போயிடல. நிறைய சிரமங்கள், அசிங்கங்கள், அது சங்கடங்கள் அதெல்லாம் தாண்டி நம்ம பிறந்துட்டோம், வாழணும் நம்ம அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய காயங்களை தாண்டி தான் எங்க ஆட்கள் நிறைய இடத்துல கால் பதிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னோட பொண்ணு கூட பாத்தீங்கன்னா ரெஜினா, ரக்ஷனா, அப்புறம் மீகோ, இவங்க எல்லாமே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு கோவாவில தான் வேலை பார்த்துருந்தாங்க ரெஜினா. அதுக்கப்புறம் அவங்களால பொதுவாகவே தெரியும் உங்களுக்கு, நாங்கள் சொல்லணுங்கிறது இல்லை, திருநங்கை சாயலில் உள்ளவங்களை சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடியும் காஸ்டியூம் மாத்துறதுக்கு முன்னாடியும் அவங்களாம் வந்து ஃபேன் சட்டை வரும்போது எப்படி சங்கடப்படுத்துவாங்க அப்படிங்கிறது. அதனால போதும் போ, நம்ம ஆட்கள் கூட போய் நம்ம திருநங்கையா நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம படிப்பை தொடங்கும் அப்படிங்கிற அந்த படிப்பை படிச்சு முடிச்சுட்டாங்க எல்லாமே. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து கலைத்துறையில ஆசை, எனக்கும் கலைத்துறையில தான் ஆசை. இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாரா இருந்தாலும் எங்களோட திறமையை பார்த்து எங்களோட வீடியோஸ் பாருங்க. எங்களோட வீடியோ பார்த்து இவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா சூட் ஆகும், கண்டிப்பா முடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்களும் மேலே வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப் சேனல் சொந்தமாக வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து எங்களோட வெற்றி பாதையை நாங்கள் தொடங்கிட்டு தான் இருக்கோம். எங்க கூட இருக்கிறவங்களுக்கு என்ன திறமைகள் இருக்கோ அதை நாங்கள் வளர்த்து விடுறோம். உங்க மூலியமா ஒரு மூவில சீக்கிரம் நாங்கெல்லாம் வந்து தெரியணும். அதே மாதிரி நிறைய திருநங்கைகள், நாங்க மட்டும் இல்லை.
சிஸ்டர், அதாவது சிஸ்டர், நீங்க நம்புறீங்களும் நம்ப எனக்கு தெரியாது. சென்னையில ஆல்மோஸ்ட் நிறைய பேர், நிறைய திருநங்கைகளுக்கு நான் வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன் சிஸ்டர்.
ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர்.
அதுல மெயின் வந்து நம்ம நமிதா மாரிமுத்து.
ஓ
பட் அவங்களாம் சொல்ல மாட்டாங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்.
இல்ல, கண்டிப்பா சிஸ்டர், நீங்க இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா வீடியோல வந்து நம்ம சொல்றது ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா,
வீடியோல வந்து என்ன சிந்தமா தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லலைனாலும் கூட அவங்க உள் மனசுக்கு நமிதா மாரிமுத்து இருக்காங்க, அவங்க உள் மனசுக்கு தெரியும் இல்லைங்களா சிஸ்டர்?
கண்டிப்பா தெரியும். கண்டிப்பா
நம்ம யாரால வந்திருப்போம் அது வந்து நீங்க சொல்ற நான் தான் வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வச்சேன் அப்படிங்கிறது அந்த உண்மை உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
அதே உண்மையா இருக்கிற பட்சத்தில் அது உண்மையா இருக்கும்போது நமிதா மாரிமுத்து அவங்களுக்கும் அது கண்டிப்பா தெரியும் நம்ம யாரால வந்தோம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. எனக்கு அது என்னன்னா சிஸ்டர், நம்மளுக்கு காசு பணம் இல்ல ஒரு இது அப்படிலாம் இல்ல, ஒரு சந்தோஷம். அக்கா சிந்து அக்கானால இது வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு ஆனந்தமா இருக்கும், ஒரு ஹாப்பியா இருக்கும்.
கண்டிப்பா சிஸ்டர், மறுபடியும் நான் சொல்றேன் பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க திருநங்கைகள் வந்து அப்படின்னாவே நிறைய வீடியோ நாங்க சொல்லியிருக்கோம், எங்ககிட்டயும் நிறைய திறமைகள் இருக்குமா, எங்களோட திறமைகள் வந்து யாரும் வெளிப்படுத்துறது இல்லை. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வைஷ்ணவி அம்மா அவ்வளோ அழகா ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க, நாங்க அதை பார்த்தோம். அதுல வந்து அவங்க நிறைய விஷயங்களை நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ஒரு புரிதல் கொடுத்துருந்தாங்க சிஸ்டர். கண்டிப்பா தான் சொல்றேன். இப்போ நீங்க கோயம்புத்தூருக்கு சென்னையில இருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம இந்த இடத்துக்கு போவோம் அப்படிங்கிறது உங்களோட மனசுக்கு பட்டதுனால தானே நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
ஆமா, எனக்கு பிடிச்சதுனால தான் இங்க வந்திருக்கேன்.
அதே மாதிரி எங்களுக்கு உதவுற நாங்க மட்டும் இல்லாம சக திருநங்கைகளுக்கு யார் யார் உதவி இருக்கிறாங்களோ அது எல்லா ஒரு உதவியுமே எந்த ஒரு திருநங்கையும் மறக்க மாட்டாங்க, அவங்க மனசுல இருக்கும். நாங்க கோயில் குளத்துக்குலாம் போகும்போது நாங்க வேண்டிப்போம். அதாவது எங்க அம்மா அப்பா நினைச்சு நாங்க வேண்டுற மாதிரி எங்களுக்கு உதவுன அனைத்து நல்ல உள்ளவங்களும் நல்லா இருக்கும் தான் நாங்க வேண்டிக்குவோம்.
கண்டிப்பா. அந்த டேஸ்ட் கொடுத்துருங்க. ஒரு ஸ்டவ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைக்கலாமா? வேண்டாம்,
மேல சிஸ்டர்
அடி
வெங்காயம் போட்டுருந்தோம் எண்ணெயில.
கொஞ்சம் க்ளோஸ் வந்துடும்.
க்ளோஸ் தான், க்ளோஸ் தான்.
க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே
One second, one second.
இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியும் அதை சேர்த்துக்கலாம்.
இது எத்தனை கிலோ அரிசி சிஸ்டர்?
இது வந்து நம்ம ஒரு 8 கிலோவுக்கு போட்டிருக்கோம். இதோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8 கிலோவுக்கு தான் நம்ம அதை போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம நிறைய வீடியோஸ் நாங்களும் சொல்லியிருக்கோம். நீங்கள் 1 கிலோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு வந்து ஒரு 100 கிராம் எடுத்தீங்கன்னா போதும் 1 கிலோவுக்கு. அதே மாதிரி பெரிய வெங்காயம் வந்து 100 கிராம் வந்து அதிகம் தான் 1 கிலோ போது. அப்போது பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 200 எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 150.
அந்த அளவுக்கு
ஆமாம் சிஸ்டர், 1 கிலோ அப்படிங்கும்போது அப்போ நம்ம எத்தனை கிலோ போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
தேவையில்லாத விட்டு
சிக்கனை பிடிக்காதீங்க, ஒரே குஸ்கா மட்டும் போதும்.
ஆ சரி.
அவங்க புத்தால சாப்பிட வந்துட்டா போதும்.
நம்ம காரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். வரமிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து நமக்கு நல்லா கலர் கொடுக்கும். வேற எந்த பவுடரும் போடக்கூடாது.
பிரியாணினாலே அந்த சில்லி தான் போடணும் இல்லைங்க சிஸ்டர்?
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருக்கிற புதினா கொத்தமல்லி ரெண்டு சேர்த்துக்கலாம்.
இந்த ரெட்டு கூட இந்த கிரீனை போட்ட உடனே வேற லெவல்ல இருக்கே. இது வரைக்கும் சாப்பிடாத பிரியாணி நம்ம சாப்பிட போறோம்னு நினைக்கிற மக்களே பாத்துக்கோங்க.
அந்த அரிசி கழுவிட்டு
பண்ணா வேற லெவல்ல இருக்கும். Chicken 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 biryani ready ஆக போகுது இன்னும் கொஞ்ச நேரத்துல. வாங்க சாப்பிடலாம்.
இருங்க இருங்க, நான் ஆன் பண்ணுறேன்.
சீக்கிரம் சின்ன டவுட் இருக்கு. ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்துனீங்க, அப்புறம் நெய் போட்டீங்க, அப்புறம் ஆனியன் போட்டீங்க, பச்சை மிளகாய் போட்டீங்க, தக்காளி போட்டீங்க, எல்லாமே போட்டீங்க.
மாமா கிண்டிடுமா வச்சுட்டோமா.
ஆனா நம்ம சென்னையில பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் என்னென்னமோ போடுவாங்கல்ல, அதை ஏன் சிஸ்டர் போடல?
அதெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு ட்ரிக்கே.
பொடி பண்ணிடுவீங்களா?
ஆமாம், கொஞ்சம் போட்டு அப்புறம் மசாலா வச்சு
இது லாஸ்டா போடுவீங்களா? நம்ம சென்னை பிரியாணில முழுசா போடுவோம், அந்த மாதிரி கிடையாது,
அது வந்து நம்ம சாப்பிடும்போது ஏலக்காய் மாட்டுவோம், தனியாக எடுத்து வைக்கணும். இது அப்படி இல்லை சிஸ்டர், உள்ள அப்படியே அழகா.
எல்லாம் உள்ள போயிடும். மிக்சர் சமையல் வேற லெவல்ல பண்றீங்க. அதே மாதிரி நீங்க பாட்டு கூட செம்மையா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க.
நான் எனக்கு தெரிஞ்ச பாட்டு சிஸ்டர் பாருங்க. நம்ம வீட்டில் பாட்டுக்கு பேர் பண்ண கயல் இருக்க, கயலை கூப்பிட்டு கயலே
மா
கயலே.
அவங்க தான் பாடுவாங்க.
நல்லா
ஓ, இவங்க தான் கயல்.
பாருங்க.
நம்ம இந்த படத்துல வருவாங்களே, அந்த படம் பேரே கயல் தானே?
ஆமா.
அந்த கயல் தானே?
கயல் ஆனந்திங்கிற மாதிரி இவங்க கயல்.
கயல் ஆனந்த் மாதிரி. சூப்பரா நீங்க பாடுவீங்கன்னு நம்ம சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, மீரா சிஸ்டர்.
வீடியோல கூட பார்த்துருக்கீங்க சிஸ்டர்.
ஆமா, நீங்க கண்டிப்பா. நம்ம மீரா சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க நீங்க செம்மையா பாடுவீங்கன்னு. நம்ம ஏடி சேனலுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
என்னுயிரே என்னுயிரே யாவும் நீதானே, கண்ணிரண்டில் நீ இருந்து பார்வை தந்தாயே, உறவென்று சொன்னால் நீதானே, உதிரத்தில் ஓடும் பூந்தேனே, வரமும் தவமும் நீ, வலியும் மருந்தும் நீ, உயிரினில் கலந்த என் தாயே, தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம்.
வாவ், ஐயோ ஒரு கிளாப் பண்ணலாமே, செம்மையா பாடுறாங்க.
நானே உன்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணருகிலும் முன்னருகிலே நான் வேண்டுமே, சொல்ல முடியாத காதலும் சொல்லிலடங்காத நேசமும் என்ன முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே, நீதானே பொன்ஜாதி நானே
வாவ், என்ன சிஸ்டர் கலக்குறாங்க.
நல்லா
வாணி வாணி.
Super super.
பாருமா. யோசிப்பாரு.
உங்கள் பாட்டை கேட்க ஓட ஓடி சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வந்திருக்கேன். அதனால நீங்க பாடுங்க கயல் சிஸ்டர்.
வாயை திறந்தா பொய் பாருங்க. என் சமையல் சாப்பிட்றதுக்காக வரேனாங்க, இப்ப பாட்டு பாடுறதுக்காக வந்துருக்காங்க அவங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு ஆகவே ஆகாது.
ஃபர்ஸ்ட் சமையல், நெக்ஸ்ட் இல்ல சிஸ்டர், ஃபர்ஸ்ட் சமையல் சிஸ்டர், நெக்ஸ்ட் பாட்டு, சரிங்களா?
சரி.
கண்கள் இரண்டோ என்று உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு பேசுமோ, கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேருமோ, கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ, பச்சை கிளியானால் பறந்தோடி போகுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுமே, பச்சை கிளியானால் பறந்தோடி போகுமே, பாடி வரும் திங்கள் தேரேறி ஓடுமே, சென்ற இடம் கயாவும் சிந்தை மாறலானே, தேடி வரும் யாரும் தூது சொல்லத்தானே, கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ.
30 வருஷமா என் கூட தான் இருக்கிற அந்த பாட்டை பாடிக்கிட்டு காலம் ஒன்றாய் சேர்க்குமா ஒன்றாய் சேர்க்குமான்னு ஒன்றாயே தான் இருக்கிறோம். கறி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அரைப்பாத வெந்து வந்துச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் அரிசி போட்டுடலாம்.
கொதிக்கணும்.
தண்ணி போதுமா சிஸ்டர்? இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச சங்கரா மீன் குழம்பு எனக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாசம் தாங்க என்ன சென்னையில கடந்து போனாங்க மீரா sister. Love you so much sister.
Thank you sir.
எனக்காக மீன் குழம்பு சுட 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 ரெடி ஆயிட்டே இருக்கு. நாட்டுக்கோழி முட்டை கருவாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது நான். மீன் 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 குழம்பு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்துட்டு இருக்கு. சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு போடுறாங்க. நம்ம சென்னை சைட்ல பாத்தீங்கன்னா இந்த மீன் குழம்புலாம் வந்து புளியிலேயே கரைச்சிருவாங்க. புளியில கரைச்சி இந்த மிளகாத்தூள் தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சிருவாங்க. ஆனா இங்க சிஸ்டர் வந்து அரிசி போட போறாங்க. சீரக சம்பாவா சிஸ்டர்?
ஆமாங்க சிஸ்டர்.
வாவ், வேற லெவல்ல பிரியாணி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
கிலோவுக்கு ஒரு பழம்.
ஆயிடுச்சு. இப்போ வந்து தம் போட போறாங்க. சிஸ்டர் ஒரு சின்ன டவுட் சிஸ்டர்.
சொல்லுங்க சிஸ்டர்.
நம்ம தயிர் ஊற்றவே இல்லையா சிஸ்டர்?
சிஸ்டர் புளிப்புக்கு தான் அது நம்ம போடுறது. வேணா நம்ம போட்டுக்கலாம் சிஸ்டர், இல்லாட்டி வேண்டாம். அதான் லெமன் பொதுவாக ஊற்றுவாங்க.
ஓ, அதுக்கு தான் லெமன் போடுறீங்க.
புளிப்பு வேணும், அந்த பச பசப்பு வேணும்னா அது இருக்கும். நம்ம என்ன நெய் எண்ணெயில் ஊற்றிருக்கோம் போதும்.
இல்லைன்னா வேண்டாம். சூப்பர். தெரியல, பார்த்தா டேஸ்ட் வேற தாரமா இருக்கு. தக்காளி சோடா
வச்சுருங்க சிஸ்டர், கீழே வச்சுருங்க.
அப்படியே ஒரு செகண்ட் வாங்க.
கீழே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அந்த கங்கு, அதாவது நெருப்பு இருக்கு இல்லைங்களா கீழே அனல், அதள்ளி மேலே போடலாம். நம்ம ஸ்டவ்வில் தானே வச்சுருக்கோம், அதனால வெயிட் இருந்தால் போதும்.
அதனால போட்டு வந்து செகண்ட் எபிசோட்ல போடுவேன்.
தேங்காவை கீழே ஊற்றிடாதீங்க.
வெயிட் பண்ணுங்க அது வரைக்கும். தேவையான
போதும்
என்ன சிஸ்டர் மீன் குழம்பு குருமா மாதிரி ஆயிடுச்சு.
பாருங்க சிஸ்டர், சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துருச்சு. அடுத்து நம்ம மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
நித்த நித்தம் நெல்ல சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் இன்னைக்கு வச்ச மீனா அம்மா மீன் குழம்பு இன்னைக்கு தயா மீரா.
மீரா.
மீனை பார்த்தோன்னா மீனான்ட்டமா, சாரிம்மா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் போட்டோம் நம்ம. ஒரு 2 நிமிஷம் அழகாக ஒரு மூடி வச்சு ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துட்டோம்னா சுவையான சங்கர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி சொல்றீங்களா?
பார்த்தீங்கன்னா நம்ம தம் போட்டு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுமா. இப்போ நம்ம தம் உடச்சிடலாம்.
ஒரே நிமிஷம். இது கொஞ்சம் லூசு
இந்த மேலே உள்ள இலைகள் வந்துடும்.
இலைய.
கொடுங்க சிஸ்டர்.
ஆஹா, சீரக சம்பா பிரியாணி வேற லெவல் ஆகிவிட்டது. Super, wow, super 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 super. வாசனை தூக்குது சிஸ்டர். ம்,
தம் உடச்சோம்.
அப்படியே இருங்க.
தூக்குதுங்களா உங்க வாசனை தூக்குதா?
ஆ ஓகே, இருங்க.
அதை பிடிச்சி அமுத்திக்கலாங்க.
அந்த கரண்டி ஒரு செகண்ட் கொடுங்களேன். அப்படியே ஒரு லுக் கொடுங்க. தம்லைன் கடை சிஸ்டர் வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
கட்டு உள்ள உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க சிஸ்டர்.
டக்குன்னு டக்குன்னு. நீங்க ஹைட்டா தானே இருக்கீங்க, உள்ள வாங்க. நான் தான் குள்ளமா இருக்கேன்.
இங்க ஒரே நிமிஷம்.
அதாவது பார்த்தீங்கன்னா சூடான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம சிந்து சிஸ்டர் வந்திருந்தாங்க. நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாத்துக்கும் அவங்க சமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அடுத்த எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சமைச்சது அவங்க, நான் சமைச்சு கொடுத்தேன் பாருங்க. ஒரு தம்லைன் போட்டு வந்துடுங்க.
இருங்க சிஸ்டர், இதை உடச்சிட்டோம்னா வேலை முடியும்.
இங்க வைக்கலாமா? அங்க வைக்கலாமா?
அவங்க போய் வச்சுக்கோங்க சிஸ்டர். இந்த பக்கம்
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சாப்பிடணும், அதை நான் பார்க்கணும். நானும் வருவேன் உங்க கூட. நானும் உங்களை ஜாயின் பண்ணேன். இன்னும் வரல.
இந்த வர
இல்ல, எடுத்துட்டு போங்க.
ஆச்சா.
தயிர் பச்சடி கொடுத்துருங்க.
வயிறு நிறைய சாப்பிடணும். லேட் ஆகுமா?
போட்டு போட்டு சாப்பிடுங்க.
நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வந்தாங்க. சிக்கன் பிரியாணி செஞ்சு நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அவங்க
சின்ன ஒரு திருத்தம், நான் செய்யல, இவங்க தான் செய்தாங்க.
நானே செஞ்சேன். அவங்க எல்லா பொருளும் அவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டு அவங்க வயிறார சாப்பிட்டு மனசார என்னோட சிஸ்டரை வாழ்த்தணும். நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.
அதே அப்படியே.